கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளுக்கு அன்பின் நல்வாழ்த்துக்கள். இயேசுவின் வார்த்தை இன்று என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரத்திலே தாவீதையும் அவனோடு இருந்தவர்களையும் அமலேக்கியர்கள் சிறைப்பிடித்து அவர்கள் இருந்த பட்டணங்களை அக்கினியினாலே சுட்டெரித்து சிறைப்பிடித்து கொண்டு போய்விட்டார்கள். தாவீதோடு கூட இருந்தவர்கள் தாவீதுனாலதான் இந்த பிரச்சனைன்னு தாவீது மேல் கல்லெறிய விரும்பினார்கள். ஆனால் தாவீது தன்னை கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டான். இரண்டாவது அவன் செய்த காரியம், கர்த்தரிடத்துல விசாரிக்கிறான். இந்த யுத்தத்திற்கு நான் போட்டா, நான் பின்தொடர்ந்தா கர்த்தர் எனக்கு ஜெயம் தருவீரா, விடுதலை தருவீரா என்று கர்த்தரிடத்துல விசாரிக்கிறான். நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனையின் நேரத்துல கர்த்தரிடத்துல விசாரிக்க வேண்டும். ஜெபிப்பது வேறு, விசாரிப்பது வேறு. ஜெபிக்கிற அனுபவம் வேறு, விசாரிக்கிற அனுபவம் வேறு. ஜெபிப்பது என்பது நம்முடைய விருப்பத்தை சொல்லுவது, விசாரிப்பது என்பது கர்த்தரிடத்துல ஆலோசனை கேட்பது. கர்த்தரை நம்புகிறவர்கள் கர்த்தரிடத்துல ஆலோசனை கேட்பார்கள். கர்த்தரை சார்ந்து கொள்ளுகிறவர்கள் கர்த்தரிடத்துல ஆலோசனை கேட்பார்கள். தாவீதுக்கு ஒரு நல்ல பழக்கம் இருந்துச்சு. அவனுடைய வாழ்க்கையில் அவன் எதை செய்தாலும் கர்த்தரிடத்துல விசாரித்து செய்தான். அவர் உங்களை குறித்து விசாரிக்கிறவராய் இருக்கிறார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நீங்களும் கூட உங்க வாழ்க்கையில் உங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தரிடத்துல விசாரித்து செய்யும் பொழுது சுக வாழ்வை பார்ப்பீர்கள். விசாரித்து செய்யும் பொழுது ஆலோசனையில் ஆச்சரியமான ஆண்டவர் உங்களுக்கு அற்புதமான ஆலோசனைகளை கொடுத்து உங்களை நடத்துவார். இன்றைக்கு கர்த்தரிடத்தில் விசாரித்து செய்வதற்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். நீங்கள் தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாய் இருப்பீர்கள். ஜெபிப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் எந்த சம்பவங்கள் நடந்தாலும் நாங்களும் தாவீதை போல உம்மிடத்துல விசாரித்து எங்கள் காரியத்தை செய்ய உதவி செய்யும். தன்னிச்சையாக சுயபலத்தை, சுய ஞானத்தை, சுய அறிவை, சாமர்த்தியத்தை சார்ந்து கொண்டு நாங்கள் எங்கள் காரியங்களை செய்யாமல் கர்த்தரிடத்துல விசாரித்து செய்ய கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தரிடத்தில் விசாரித்து செய்யுங்கள், சுக வாழ்வோடு இருப்பீர்கள். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.